திருவாசகம் சிவபுராணம் தொடருக்கு தொடர் பொருள் பார்த்து வருகிறோம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பது ஒரு முழு தொடர். அதில் வந்து சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்றால் இறைவன் எங்கேயுமே நீக்கமற நின்று கொண்டிருக்கிறான். இறைவன் எங்கேருந்து வர வருவதில்லை. தானே என் உளம்புகுந்து அடியேற்கு அருள் செய்வான்னா உபச்சாரமாக நமக்கு புரியும் புரியும்படியாக ஆச்சாரியர்கள் சொல்வது. இறைவன் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய உயிரறிவில் இருக்கக்கூடிய இறைவன் வெளிப்படுதல் தான். அப்போ எப்படி என்றால் இந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு மனமுருகி வழிபடக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் அவர் வெளிப்பட்டு அருள்வார், அவர்கள் உணருமாறு அருள்வார் என்பது பொருள். மற்ற அறியா அடியார்கள் தம் சிந்தையுள் மண்ணுமே வீழிமிழலையில் சிவபெருமான் சொல்லியிருக்கார். சிவனை தவிர மற்ற அரியா அடியார்கள் சிந்தையில் இருப்பாராம், அவர்களை உணர்த்துவார் தான் இருக்கிறேன் என்பதை. செய்யறானார் சிந்தையானே தேவர் குலக்குழந்தை, இதுவும் குலக்குழந்தை, இதுவும் ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. நிறைபெற்ற அடியார்கள் நெஞ்சுலானே, அதுவும் ஞானசம்பந்த பெருமானே வாக்கு. பழந்தொண்டர் உள்ளுருக ஆவியுள் நின்று அருள் செய்ய வல்ல குழகர் ஞானசம்பந்தர் வாக்கு. பத்தனை பத்தர் மனத்துள்ளானே அப்பர் பெருமான் வாக்கு. துஞ்சும்போது சுடர்விடு சோதியை நெஞ்சில் நின்று நினைப்பிக்கும் நீதியை அப்பர் பெருமான் வாக்கு. சிந்திப்பார் அவர் சிந்தையுளானே நினைப்பவர் மனம் நீங்களானே, இதெல்லாம் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வாக்கு. ஆக எப்பொழுதுமே இறைவன் நமது உயிரறிவிலே நின்று கொண்டிருக்கிறார், சிந்தை நின்று கொண்டிருக்கிறார். சிந்தையால் அவரை நாம் தொட வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன்.